நிர்மலா பெரியசாமி நல்லா செய்தி வாசிப்பாங்க, கேள்விப்பட்டிருக்கோம். எப்படி ரவுடியா மாறினாங்க அப்படின்னு தெரியல. ஒரு மேடையில் பேசுகிறாங்க, அதிமுக பலவீனமாக இருக்கணும், எவனாவது வெளியில சொன்னா சகோதரிகளே அவனை வெட்டி போட்டுருங்க அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாங்க. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. ஃபர்ஸ்ட் டைம் இந்த சேனலை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதிமுக பலவீனமாக இருக்குன்னு சொல்லி உலகத்துக்கே தெரியும். அதிமுகவில் இருக்க தொண்டர்கள் எல்லாத்துக்குமே தெரியும் அதிமுக பலவீனமாக இருக்குது அப்படின்ட்டு. என்னைக்கு பிஜேபியோட போய் எடப்பாடி பழனிசாமி கூட்டணி வச்சாரோ அன்னைக்கு பலவீனமாகி போச்சு. அதிமுகவை என்னைக்கு வந்து பிளவுபடுத்தினாரோ அன்னைக்கு பலவீனமாகி போச்சு. பொதுச் செயலாளர் பதவியை என்னைக்கு அபகரிக்க நினைச்சாரோ அன்னைக்கே பலவீனமாகி போச்சு. அதிமுகவுடைய சட்ட விதிகளை மாற்றி தொண்டர்களை என்னைக்கு தெருவில் நிப்பாட்டினாரோ அன்னைக்கே பலவீனமாகி போச்சு. எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அதிமுக தொடர்ந்து பத்து தோல்விகளை சந்திச்சிருக்கு, அன்னைக்கே பலவீனமாகி போச்சு. இடைத்தேர்தலை என்னைக்கு அதிமுக புறக்கணிச்சிச்சோ அன்னைக்கே பலவீனமாகி போச்சு. அதிமுக பலவீனப்படுவதற்கு ஏகப்பட்ட காரணங்கள் வந்து சொல்லலாம். அதிமுக பலவீனப்பட்டதுக்கு ஏகப்பட்ட காரணங்கள் வந்து சொல்லலாம். நிர்மலா பெரியசாமி ஒரு பொதுக்கூட்டத்தில் வந்து பேசுறாங்க. அவங்க சொல்றது என்ன தெரியுமா? எவனாவது அதிமுக பலவீனமாய் போச்சுன்னு வெளியில எவனாவது சொன்னான்னா சகோதரிகளே அவனை வெட்டிருங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா மேடையில் ஏறின உடனே நிர்மலா பெரியசாமி ரவுடியா மாறிட்டாங்க. ஒரு பொது வெளியில மக்களை மிரட்டுற அளவுக்கு இருக்குன்னா அது எப்படியான பேச்சு, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு சேனல்ல இருந்துகிட்டு நல்லா நியூஸ் வாய்ச்சாங்க. நிர்மலா பெரியசாமி வந்து அனைவருக்கும் ஈர்த்தது என்ன அப்படின்னா வணக்கம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த வணக்கம் அப்படிங்கிற அந்த வார்த்தை வந்து எல்லாத்துக்கும் வந்து பிடிச்சு போனது. அதனாலயே பார்த்தீங்கன்னா நிர்மலா பெரியசாமி வந்து நியூஸ் வாசிக்கும் போது அந்த வணக்கம் அப்படிங்கிறத சொல்றது மட்டும் கேட்கறதுக்குன்னே ஒரு சில கூட்டங்களும் வந்து இருந்தது. அது இல்லைன்னா சொல்ல முடியாது. திடீர்னு பார்த்தா ரவுடியா மாறிட்டாங்க. புரட்சி தலைவி அம்மா அவர்கள் பாராளுமன்ற தேர்தலில் பிஜேபியோட கூட்டணி வச்சாங்க. புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஒரு மேடையில் சொல்லியிருப்பாங்க, நான் ஒரு முன்பு ஒரு தவறு செய்து விட்டேன், பிஜேபியோட கூட்டணி வச்சுட்டேன், அந்த தவறை திருத்திக் கொள்வதற்காக நானே பிஜேபி அரசை கவிழ்த்தேன், அந்த தவறுக்கு பிராயச்சித்தம் தேடிக்கொண்டேன் அப்படின்னு சொல்லி புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வந்து பேசுவாங்க. எடப்பாடி பழனிசாமி என்னைக்கு அதிமுகவுக்கு நான் தான் தலைமைன்னு சொல்லி வந்தாரோ அன்னைக்கே அதிமுக பலவீனப்பட்டு போச்சு. அதிமுகவில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் எல்லாருமே என்ன சொல்றாங்க, எடப்பாடி பழனிசாமி தலைமையில அதிமுக பலவீனப்பட்டு போச்சுன்னு தான் சொல்றாங்க. அப்ப ஊர்ல இருக்கிற ஆட்கள்லாம் வந்து இது அதிமுகவுடைய தொண்டர்களை பூரா வெட்டி போட்டுருவாங்களாமா? இது யாரை மிரட்டுற செயலு?
உங்களுடைய சகோதரிகளை பார்த்து நீங்க உற்சாகப்படுற மாதிரி வார்த்தைகள் சொல்றாங்க. எவ்வளவோ புகழ்ந்து பேசுங்க. அதிமுகவை பத்தி புகழ்ந்து பேசலாம். எடப்பாடி பழனிசாமி உங்களுக்கு வந்து கொடுக்குறாரு, அவரை பத்தி வந்து புகழ்ந்து பேசுங்க. ஆனா அதிமுக பலவீனமாயி போச்சுன்னு சொல்லி எவனாவது சொன்னான்னா சகோதரிகளே வெட்டுங்கள் அப்படின்னு வந்து சொல்றதுக்குன்னா உங்களுக்கு ரைட்ஸ் கிடையாது. இதை வந்து எப்படின்னா பொது மேடையில உட்காந்துக்கிட்டு நீங்க வந்து மிரட்டுறீங்கன்னு அர்த்தம். இப்படி பேச சொல்லி தான் எடப்பாடி பழனிசாமி ட்ரைனிங் கொடுத்து அனுப்புனாரா? அதிமுக பலவீனப்பட்டு போனதுதான் எல்லாத்துக்கும் தெரிந்த விஷயமாச்சே. அதிமுக பலவீனப்பட்டு போச்சுன்னு வேற யாருமே சொல்ல கிடையாது. அதிமுகக்குள்ள இருக்கக்கூடிய நிர்வாகிகளே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப அவங்கள பூரா வெட்டிட முடியுமா? இப்படியெல்லாம் ஆதங்கப்பட்டு பேசுற நிர்மலா பெரியசாமி என்ன பண்ணணும் தெரியுமா? அதிமுகவை ஒருங்கிணைக்கணும். அப்படி ஒருங்கிணைக்க மறுக்கிற எடப்பாடி பழனிசாமிக்கு சரியான பாடத்தை புகட்டுங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தோற்கடிங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா மனசார பாராட்டலாம். இப்படியான பேச்சுக்கள்லாம் எப்படி பேசுறாங்கன்னு தெரியல. பிஜேபியோட கூட்டணி வச்சுக்கிட்டீங்க, இங்கிட்டு பிளவுபட்ட பாமகவோட ஒரு கூட்டணி. டிடிவி தினகரன் வந்து எடப்பாடி பழனிசாமியை வசப்பாடிக்கிட்டே இருந்தார். எடப்பாடி பழனிசாமியை நாங்கள் எப்படி முதலமைச்சராக ஏற்றுக்கிறோம்னு சொன்னார். எடப்பாடி பழனிசாமியோட கூட்டணி வைக்கிறது தற்கொலைக்கு சமம்னு சொன்னார். அது வந்து தூக்கு போட்டு தொங்கிக்கலாமேன்னு சொன்னார். அப்படிப்பட்டவரையும் கூட்டணிக்குள்ளே இழுத்துக்கிட்டீங்க. அவரை இழுத்ததுனால அவர் பின்னாடி இருக்கிற வாக்குகள் பூரா வந்துருமான்னா, டிடிவி தினகரன் அதிமுக கூட்டணிக்குள்ள போனதே அதிமுகவுக்கு பலவீனம்தான். பிஜேபியோட அதிமுக கூட்டணி வச்சதே அதிமுகவுக்கு பலவீனம்தான். பிளவுபட்ட பாமகவை அன்புமணி ராமதாஸ கூட்டணிக்கு வச்சதே பலவீனம்தான். இன்னைக்கு இந்த பலவீனத்தில இருந்து மீளணும் அப்படின்னா ஒரே ஒரு வழிதான் இருக்கு. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் அதிமுகவுக்குள்ள இருக்கணும். அப்படி இருந்தா அதிமுக பலவீனம் இல்லாம பழைய நிலைமை அடையும். யாரையும் கூட்டணி கூட இழுக்க தேவையில்லை. மக்களை சந்திக்கலாம். இன்னைக்கு வந்து திமுக ஆட்சி மீது மக்கள் வெறுப்புல இருக்கிறாங்க. அந்த வெறுப்புல இருந்து வரக்கூடிய அந்த எதிர்ப்பு வாக்குகளை அதிமுக வாங்கி வெற்றி பெறலாம். ஒண்ணுமே இல்லாத கட்சிகளை பூரா கூட்டணிக்குள்ள வச்சுக்கிட்டு பலவீனமா இருக்குன்னு சொல்லி யாரும் சொல்லாதீங்க. அப்படின்னா அதிமுக பலவீனமா இருக்கு, பலவீனமா இருக்கு, பலவீனமா இருக்கு. இதை ஆயிரம் தடவை சொல்லுவோம். அதிமுக பலவீனமா இருக்கத்தான் செய்யுது. இதை மீட்டெடுக்கணும் ஓ அப்படின்னா அதிமுக ஒருங்கிணைந்து செயல்படணும். ஐயா ஓபிஎஸ் அவர்கள் அதிமுகவுக்குள்ள வரணும். அப்பதான் அதிமுக பழைய நிலைமையை அடையும். இதையெல்லாம் செய்யாம அதிமுகவை ஒருங்கிணைக்காம அதிமுகவுக்காக உழைச்சவங்க பூரா கட்சியை விட்டு நீக்கிட்டு இன்னைக்கு அதிமுக பலவீனமா இல்லை, நாங்கள் ஒரு மெகா கூட்டணியில இருக்கோம், வலிமையா இருக்கோம், நாங்கள் திமுகவை வீழ்த்த போறோம் அப்படின்னு சொல்றதெல்லாம் யாரை நம்ப வைக்கிறதுக்கு? இதெல்லாம் பூச்சாண்டி காட்டுற வேலை. ஏய் நாங்களும் வந்து பலமா இருக்கோம்யா, நாங்கள் தான் ரெண்டாவது இடத்துக்கு வரப்போறோம் அப்படின்ட்டு. ரெண்டாவது இடம்லாம் அந்த வட்டம் கிடையாது. அதிமுக பலவீனப்பட்டு போச்சு. இனிமேல் வந்து இது மூணாவது இடமோ நாலாவது இடமோ போகக்கூடிய சூழல் தான். இரட்டை இலட்சணம் இருக்கிறதுனால தான் இன்னைக்கு மரியாதையை இரட்டை இலட்சணத்தை மட்டும் தேர்தல் ஆணையம் வந்து இன்னைக்கு முடக்கிட்டாங்க அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி நம்பி யாரும் ஓட்டு போட மாட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி ஒரு கவுன்சிலர் இருந்தால் கூட ஜெயிக்க முடியாத சூழ்நிலை தான் இன்னைக்கு இருக்குது. எடப்பாடி பழனிசாமினால அதிமுக எப்படி பலவீனப்பட்டு போச்சு அப்படிங்கிறது இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு எல்லாமே வந்து நல்லா தெரியும். இதையெல்லாம் வந்து புரிஞ்சுக்காம இதையெல்லாம் தெரிஞ்சுக்காம அதிமுக பலவீனப்பட்டு போச்சுன்னு சொல்லிட்டு எவனாவது வெளியிலேருந்து பேசினா அப்படின்னா நாங்கள்லாம் பேசிட்டு தான் இருக்கோம். அதிமுக பலவீனப்பட்டு போச்சே, எடப்பாடி பழனிசாமி தலைமை சரியில்லையே அப்படின்னு சொல்லி நாங்கள் பேசிட்டு தான் இருக்கோம். எங்களெல்லாம் வந்து வெட்டுவீங்களா? மேடையில் பேசுங்க, நாகரிகத்தோடு யாரையும் மிரட்டாமல் கொள்ளாமல் அரசியல் நாகரத்தோடு பேசினாங்க அப்படின்னா கொஞ்சம் நல்லா இருக்கும், கேட்குறதுக்கும் கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருக்கும். நீங்கள் காசு கொடுத்து கூட்டிகிட்டு வந்த அந்த கூட்டங்களுக்கு வந்து கொஞ்சம் பார்த்து ரசிச்சுட்டு கை தட்டிட்டு போவாங்க. அதுக்காக வந்து வெட்டுவேன் குத்துவேன்னு சொல்லிட்டு மிரட்டிக்கிட்டு இருந்தால் இது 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 அரசியலா? இந்த அரசியலை புரட்சி தலைவி அம்மாவுக்கு வந்து சொல்லி கொடுத்தாங்க. புரட்சி தலைவி அம்மா அவர்கள் எதிரியாக இருந்தாலும் அரசியல் ரீதியாக எதிர்ப்பாங்க, தனிநபர் தாக்குதல் பண்ணவே மாட்டாங்க, யாரையும் வந்து மிரட்ட மாட்டாங்க. ஆனால் இன்னைக்கு நிர்மலா பெரியசாமி அந்த இது மேடையில் வந்து பேசுனது பார்த்தீங்கன்னா மிரட்டுறது மாதிரி இருக்கு. யாராவது எங்களை அதிமுக பலவீனப்பட்டு சொன்னீங்கன்னா உங்களை வெட்டுவோண்டா அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இதெல்லாம் பேசலாமா? நன்றி, வணக்கம்.